வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நாட்டின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று காலை ஏழு மணிக்கு துவங்கி மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. இதில் புதுச்சேரி முக்கிய அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். அதன்படி உழவர்கரை தொகுதி முத்துமாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடியில் அருண் சர்மா தொண்டு நிறுவனர் ஐஜி வீரராகு மற்றும் பாஜக பொருளாதார பிரிவு தலைவி ஐஜி பிரபாதேவி வீரராகு ஆகியோர் தங்களது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையை ஆற்றினார்கள். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று காலை ஏழு மணிக்கு துவங்கி மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்தது. மேலும் மாலை ஆறு மணிக்கு முன்னதாக வாக்குச்சாவடிக்கு வந்த வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்ட நிலையில் அவர்கள் காத்திருந்து வாக்களித்தனர். இதனிடையே காலை ஆர்வத்துடன் வாக்காளர்கள் வாக்களித்த நிலையில் மதியம் சற்று வெயிலின் தாக்கம் இருந்ததன் காரணமாக வாக்குப்பதிவு மந்தமாக இருந்தது. தொடர்ந்து மாலை அதிகப்படியான வாக்காளர்கள் மீண்டும் வாக்களிக்க ஆர்வம் காட்டினர். முழுமையான வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரம் மற்றும் கட்டுப்பாட்டு இயந்திரம் ஆகியவை தேர்தல் முகவர்கள் முன்னிலையில் அதிகாரிகள் சீல் வைத்து பின்னர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் லாஸ்பேட்டில் உள்ள மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறையில் வைக்கப்பட்டது. மேலும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி மூலம் கண்காணிக்கவும் மூன்றடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை எழுபத்தெட்டு புள்ளி எண்பது சதவீத வாக்காளர்கள் வாக்களித்துள்ளதாகவும், இதில் அதிகபட்சமாக பாகூர் தொகுதியில் எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தி ஆறு சதவீதம், குறைந்தபட்சமாக மாஹே தொகுதியில் அறுபத்தி ஐந்து புள்ளி பதினோரு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாண்டிச்சேரி செங்குந்தர் மரபினர் நலசங்கத்திற்கு சொந்தமான புதுவை மகாத்மா காந்தி வீதி முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலய ஜீர்ணோத்தாரண வர்ண கலாபன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை மங்கள வாத்தியத்துடன் திருவிளக்கு ஏற்றுதல், விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், மகா பூர்ணாகுதியுடன் முதல் கால யாக பூஜை தொடங்கி நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து நேற்று வெள்ளிக்கிழமை கோபூஜை, மகாலட்சுமி ஹோமம், இரண்டாம் கால யாக பூஜை, விமான கலச ஸ்தாபனம், சாந்தி ஹோமங்கள், ஸ்ரீ சரஸ்வதி மற்றும் ஸ்ரீ பைரவர் பிம்பங்களுக்கு கண் திறத்தல் நடைபெற்றது.
மேலும் அதனைத் தொடர்ந்து கும்ப அலங்காரம், பாலாயத்தில் இருந்து யாத்ராதானம், யாகசால பிரவேசம், திரவியாகூதி, மகா தீபாராதனை நடைபெற்று திருவருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ராஜகோபுரம் மற்றும் அனைத்து விமானங்களுக்கும் மகா கும்பாபிஷேக விழா நாளை ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் பாலசுப்ரமணியன், தலைவர் முருகையன், துணைத் தலைவர் கிருஷ்ணசாமி, பொதுச் செயலாளர் கண்ணன், பொருளாளர் சங்கர நாராயணன், இணை செயலாளர் ஸ்ரீகாந்த் பாலசுப்ரமணியன் மற்றும் உறுப்பினர்கள் வைத்தியநாதன், ஸ்ரீனிவாசன், முருகையன், கருணாகரன், பாஸ்கரன், ஞான சம்பந்தம், வெங்கடேச பெருமாள், கோபிநாத், கணேசன் என்ற ரவி மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவரும் பிரபல நடிகருமான விஜய் அவர்கள் நடித்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த கில்லி திரைப்படத்தின் மறு ஒளிபரப்பு செய்யும் விதமாக புதுச்சேரி முழுவதும் உள்ள பல்வேறு திரையரங்குகளில் மறு ஒளிபரப்பானது தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆலோசனைப்படி, கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் சரவணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழக வெற்றிக் கழக கட்சியின் பிரமுகர் வில்லியனூர் பூக்கடை பிரபு தலைமையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வில்லியனூர் அசோக் திரையரங்கம் எதிரே பிரம்மாண்ட பேனர்கள் வைக்கப்பட்டு பட்டாசுகள் வெடித்தும் படம் பார்க்க வந்த ரசிகர்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகத்தை வெளிப்படுத்தி கொண்டாடி மகிழ்ந்தனர். மேலும் இந்நிகழ்வின் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி தொண்டர்கள் அருண், ராஜவேலு, மணி, பாலா, வசந்த், பாலமுருகன் மற்றும் பொதுமக்கள், நடிகர் விஜய் அவர்களின் ரசிகர்கள் என ஏராளமானோர் உடன் இருந்தனர். புதுச்சேரி நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவ விழா பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தினம்தோறும் பல்வேறு ஹோமங்களுடன் திருமஞ்சனம் நடைபெற்றது. சூரிய பிரபை, சந்திர பிரபை, சேஷ வாகனம், கருட வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகன சேவைகள் நடைபெற்று முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீதேவி பூதேவி சமேத நவநீத கிருஷ்ணன் தேரில் வைக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்து திருத்தேரினை இழுத்தனர். திருத்தேரானது முக்கிய வீதிகளின் வழியாக மீண்டும் கோவிலை வந்தடைந்தது. முன்னதாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் வடம் பிடித்து திருத்தேரினை துவக்கி வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் கோசகன் பட்டாச்சாரியார் குழுவினர் செய்திருந்தனர்.
புதுவை மாநிலம் ஐஎன்டிசி மறைந்த முன்னாள் தலைவர் ரவிச்சந்திரனின் அறுபத்தெட்டாவது பிறந்தநாள் விழா பெருமாள் கோவில் வீதியில் உள்ள ஐஎன்டிசி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. ஐஎன்டிசி மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆந்திர மாநில பாராளுமன்ற சட்டப்பேரவை தேர்தல் மேலிட பார்வையாளரும் புதுவை மாநில காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் சங்கர் மற்றும் காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் ராஜாராம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் நிகழ்ச்சியில் ராஜ்பவன் காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் வேல்முருகன், காலப்பட்டு டேனியல், மகளிர் காங்கிரஸ் தலைவி ஜெயலட்சுமி, புதுவை மாநில ஐஎன்டிசி துணைத் தலைவர் சொக்கலிங்கம் மற்றும் மாநில நிர்வாகிகள் மற்றும் புதுவை மாநிலத்தில் உள்ள தொழிற்சங்க நிர்வாகிகள், உளவுத்துறை நகராட்சி டாக்ஸி ஆட்டோ சங்க உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி அரியூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்தோஜா மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி மர்ஃபி மரியா அவர்களின் தலைமையிலும் இல்லத்தின் தலைமை அன்னை அருட்சகோதரி செரீனா அந்தோணியம்மாள் அவர்களின் முன்னிலையிலும் முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் ரகுபதி, கணேஷ், அப்துல் ரஹீம், மோகன், சர்க்குணம், ரோஹித், அஸ்வின், மதுமிதா, ராஜேஸ்வரி மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் இதில் கலந்து கொண்டார்கள். இதில் பள்ளியின் நலன் மற்றும் வளர்ச்சிக்கான பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. முன்னாள் மாணவர்கள் சங்கம் தொடங்குவது தொடர்பான திட்டங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டது. மேலும் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் மூலம் நிதி திரட்டி தேவையான அடிப்படை வசதிகளை செய்து பள்ளியை மேம்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அடுத்து முன்னாள் மாணவர்கள் சங்க கூட்டம் வரும் டிசம்பர் மாதம் நடைபெறும் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டது. காமராஜர் தொகுதியில் கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், வெங்கடா நகர் ஆகிய பகுதிகளில் மழைக்காலங்களில் வெள்ள நீர் வடியாமல் மக்கள் அவதிக்குள்ளாகினர். அதை கடந்த ஆட்சி காலத்தில் தீர்த்து வைக்க முடியாமல் இந்த தேர்தலில் மக்கள் மத்தியில் வாக்குறுதி அளித்தேன். மீண்டும் ஜெயித்து வந்தால் மழைநீர் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகாமல் பாதுகாப்பேன் என்று கூறினேன். மீண்டும் காமராஜர் தொகுதியில் வெற்றி பெற்று சட்டசபையில் முதல்வரிடம் காமராஜர் தொகுதி மக்களின் அவல நிலையை எடுத்து கூறி, குறிப்பாக ரெயின்போ நகர், கிருஷ்ண நகர் ஆகிய பகுதிகளில் மழைக்காலங்களில் பாதுகாக்கும்படி உதவி கேட்டேன்.
அதைத் தொடர்ந்து முதல்வர் ஒன்பதே முக்கால் கோடி நிதி ஒதுக்கி கொடுத்தார். பொதுப்பணித்துறை அமைச்சர் உதவியுடன் பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் ஆலோசனைப்படி வாய்க்கால் அமைத்து, ராட்சச மோட்டார் அமைத்து, ஜெனரேட்டர் உதவியுடன் இரவு பகல் பார்க்காமல் போர்க்கால நடவடிக்கை எடுத்து மழைநீர் விரைவாக வடிவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. நான் அன்னை வேளாங்கண்ணி பக்தன், மாதாவிடம் மக்களுக்காக வேண்டிக் கொண்டேன். ரெயின்போ நகரில் முதல்வர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் எனது காமராஜர் தொகுதி மக்கள் முன்னிலையில் பூஜை அன்று விரைவாக இந்த பணி முடிந்தால் என் வேண்டுகோளை நிறைவேற்றிய அன்னை வேளாங்கண்ணி மாதா ஆலயத்திற்கு சென்று முடிக்காணிக்கை அளிப்பேன் என்று சபதம் செய்தார். அந்த சபதத்தை நிறைவேற்றும் வகையில் தனது மகன் நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் குடும்பத்தார் மற்றும் காமராஜர் தொகுதி மக்களுடன் சென்று வேளாங்கண்ணி அன்னை ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை செய்து வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் முடிக்காணிக்கை அளித்தார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மக்களுக்காக முடிக்காணிக்கை செய்தது புதுவை மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. தொகுதி மக்கள் ஆனந்தத்தில் வாழ்த்து கூறினர்.